ஆதிதிராவிடர் சரித்திரம் என்கிற நூலை எழுதிய கோபால் செட்டியார் சொல்கிறார், காஞ்சிபுரம் என்பது பறவைபுரம் என்று அழைக்கப்பட்டது. பறவைபுரம் என்பது பறையர்களின் புறம் என்பதுதான் வரலாற்று உண்மை என்று கோபால் செட்டியார் சொல்லியிருக்கிறார். அவர் சின்ன கையேடு போட்டிருக்கிறார், ஒரு நூல் எழுதியிருக்கிறார், ஒரு சின்ன நூல். அந்த நூல் ஆதி திராவிடர் சரித்திரம் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலே அவர் சொல்கிறார், பௌத்தத்தை வேறறுக்க வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணில் தொடங்கிய வெறியாட்டம் தான் இன்று வரையில் தீண்டாமையாகவும் சாதி வெறியாட்டமாகவும் தொடர்கிறது. பௌத்த பள்ளிகளை கொளுத்திய அந்த வெறியாட்டம் தான் இன்றைக்கும் சேரிகளை கொளுத்துகிற வெறியாட்டமாக தொடர்கிறது. பௌத்தத்தை வேறறுப்பதிலே மிகப்பெரிய தொடக்கத்தை செய்தவன், வெற்றியை கண்டவன் காஞ்சி மண்டலத்தை ஆண்ட பல்லவ மன்னர்கள். பல்லவ மன்னர்கள் தான் முதன் முதலாக இந்த மண்ணில் சமஸ்கிருதத்தை கோவிலுக்குள்ளே கொண்டு வந்தவர்கள், தமிழை தூக்கி வெளியே போட்டவர்கள், பாலி மொழியை தூக்கி வெளியே போட்டவர்கள். கோவிலுக்குள்ளே சமஸ்கிருதத்தில் தான் ஓத வேண்டும் என்கிற கட்டளையை பிறப்பித்தவர்கள் பல்லவ மன்னர்கள். பார்ப்பனர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் பல்லவ மன்னர்கள். பௌத்த விகார்களை எல்லாம் இடித்து தரைமட்டமாக்கியவர்கள் பல்லவ மன்னர்கள். பௌத்த பிக்குகளை எல்லாம் பார்க்கிற இடங்களிலேயே அவர்களை கழுத்தை அறுக்க வேண்டும், தலையை அறுக்க வேண்டும் என்று வெறியாட்டம் போட்ட காலம் பல்லவ மன்னர்களின் காலம். அதன் பிறகு அது நாடு தழுவிய அளவிலே மிகப்பெரிய இயக்கமாக மாறிவிட்டது. அந்த காலகட்டத்தில் தான் பக்தி இயக்கம் உருவான காலம். பக்தி இயக்கம் என்பது சைவ மதமும் வைணவ மதமும் ஒன்றுக்கொன்று வெட்டி கொண்டு வீழ்த்திக் கொண்டிருந்த நேரம். இந்து மதம் என்பது ஒன்றாக ஒருபோதும் இருந்ததில்லை. இன்றைக்குத்தான் இந்து மதத்தை பற்றி எல்லோரும் பேசுகிறோம். ஒரு காலத்திலே சைவம் ஆளுமை செய்யக்கூடியதாகவும் அதை எதிர்த்து போரிடக்கூடியதாக வைணவமும் இருந்தது. வைணவத்திற்கும் சைவத்திற்கும் நடந்த சண்டையை போல உலகத்தில் மதச்சண்டை வேறு யாருக்கும் நடந்ததில்லை. இன்றைக்கு கூட நான் அடிக்கடி மேடைகளிலே பேசுவதுண்டு, ஒருவன் இன்னொருவனை ஏமாற்றி விட்டான் என்று சொன்னால் பட்டை நாமம் சாத்தி விட்டானா என்று நாம் சொல்லுவோம். பட்டை நாமம் போட்டு விட்டானா என்றால் இப்படி சைவமாக படுக்கை வாட்டிலே பட்டை அடித்தவனை மெல்ல ஏமாற்றி இப்படி நாமம் போட வைத்து விட்டான், வைணவத்திற்கு மாற்றி விட்டான் என்று பொருள்.
முருகனை கும்பிட்டுக் கொண்டிருந்தவனை, சிவபெருமானை கும்பிட்டுக் கொண்டிருந்தவனை மெல்ல ஏமாற்றி பெருமாளை கும்பிடும்படி மாற்றிவிட்டார் என்று பொருள். ஆக சைவ மதத்தில் இருப்பவனை வைணவ மதத்திற்கு மாற்றுகிற முயற்சி பெரும் முயற்சிகளாக மிகப்பெரும் இயக்கமாக நடந்தது. இதே பகுதியில்தான் ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூரிலே தான் பிறந்தவர். 12ஆம் நூற்றாண்டு. 12ஆம் நூற்றாண்டு என்றால் 800-900 ஆண்டுகளுக்கு முன்பு, 800 ஆண்டுகளுக்கு முன்பு. அவர் இப்படி தாழ்த்தப்பட்ட மக்களை பார்த்து, ஏழை எளிய மக்களை பார்த்து, எல்லோரும் வாருங்கள், உங்களுக்கு நான் ஒரு மந்திரம் சொல்லுகிறேன் என்று அழைத்து அவர்களுக்கு நமோ நாராயணா என்கிற மந்திரத்தை சொல்லி தந்து எல்லோரையும் வைணவமாக மாற்றிவிட்டார். இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்களிலே நாராயணன் என்று பெயர் வைத்திருந்தால், பெருமாள் என்று பெயர் வைத்திருந்தால், கிருஷ்ணன் என்று பெயர் வைத்திருந்தால், இவர்களின் முன்னோர்கள் அந்த காலத்திலே வைணவத்திற்கு மாறினவர்கள் என்று பொருள். ராமானுஜர் காலத்திலே. ஆக இந்த மதமாற்றத்தை தடுப்பதற்காக சைவத்திற்கும் வைணவத்திற்கும் மிகப்பெரிய வெட்டுக்குத்து நடந்தது, படுகொலைகள் நடந்தது. இந்த சைவத்திற்கும் வைணவத்திற்கும் மிகப்பெரிய யுத்தம் நடந்தது என்பதற்கு சான்று ராமாயணம். ராமாயணம் என்கிற கதை என்ன சொல்லுகிறது என்றால், சைவ மதத்தை வைணவ மதம் வீழ்த்தியது என்கிற கருத்தை சொல்லுகிறது. ஒரே ஒரு வரி. ராமாயண கதையின் ஒற்றை உண்மை என்னவென்றால், வைணவம் வென்றது, சைவம் வீழ்ந்தது என்று பொருள். சைவம் யார்? சிவனை வழிபட்ட ராவணன், தமிழன், அவன் சைவம். வைணவம் யார்? பெருமாளை வழிபட்ட ராமன். ராமன் வைணவத்தின் அடையாளம், ராவணன் சைவத்தின் அடையாளம். ராமன் படையெடுத்து போய் ராவணனை வீழ்த்தினான் என்றால், வைணவம் படையெடுத்து வந்து சைவத்தை வீழ்த்தியது என்று பொருள். வடவர்கள் தென்னவர்களை வீழ்த்தினார்கள் என்று பொருள். வடவர்கள் தமிழர்களை வீழ்த்தினார்கள் என்று பொருள். ஆனால் நாம் எந்த அளவுக்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், முட்டாள்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நம்முடைய நடவடிக்கைகளிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். தமிழனான, தமிழ்ச்சங்க தலைவனான, மிக பெரும் வலிமை மிக்க 10 பேருக்குள்ள வலிமை ஒருவனுக்கு உண்டு என்கிற அடையாளம் பெற்ற, அதனால்தான் 10 தலை கொண்ட ராவணன் என்ற பெயர் பெற்ற அந்த ராவணனை நாம் அரக்கன் என்கிறோம். நம் எதிரியை நாம் கடவுள் என்கிறோம். ராவணனை கொன்ற நம் எதிரி ராமன்.
ராவணனை கொன்றவன் ராமன். ராவணன் நம் தமிழன். ராவணன் தமிழ்ச்சங்கத்தின் தலைவன். ராவணன் இலங்கை தீவை முழுமையாக ஆண்டவன். தமிழ்ச்சங்கம் அவன். அவனை வென்றவன் ராமன். நம்முடைய சொந்தக்காரனை வென்றவன் ராமன் என்றால் ராமன் நமக்கு எதிரியா நண்பனா? ஆனால் நாம் ராமனை கடவுளாக ராமா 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 என்று கும்பிடுகிறோம். நம் பிள்ளைகளுக்கு ராமசாமி என்று பெயர் வைக்கிறோம். ராம் ராம் என்று பெயர் வைக்கிறோம். ராவணனை அரக்கன் என்று சொல்லுகிறோம். இல்லை, சைவத்திற்கும் வைணவத்திற்கும் நடந்த யுத்தத்தின் போது வைணவம் வென்றது, சைவம் வீழ்ந்தது என்பதை சொல்லுகிற கதைதான் ராமாயண கதை. அப்படி சைவத்திற்கும் வைணவத்திற்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்த போது இதற்கு ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நாடு தழுவிய பயணம் மேற்கொண்டவர் தான் ஆதிசங்கரர். இந்த சங்கராச்சாரியா அல்ல, ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் இந்தியாவின் 4 இடங்களிலே மண்டபம் கட்டுகிறார். காஞ்சிபுரத்தில் அவர் கட்டியது கிடையாது. இதுக்கு இவர்களுக்கு பெயரே ஸ்மார்த்த பார்ப்பனர் என்றுதான் பெயர். இங்கு இருக்கிற நம்முடைய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அதற்கடுத்து இருக்கிற விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அதற்கு முன்னால் இருந்த சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், இவர்கள் ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் என்றுதான் பார்ப்பனர்களால் அழைக்கப்படுகிறார்கள். ஸ்மார்த்த பார்ப்பனர் என்றால் இவர்கள் பியூர் சைவமும் இல்லை, பியூர் வைணவமும் இல்லை, பியூர் வெஜிடேரியன் என்பதை போல சுத்த சைவமும் இல்லை, சுத்த வைணவமும் இல்லை, ரெண்டும் கெட்டான் நிலை. அதனால்தான் அவர்களுக்கு ஸ்மார்த்த பார்ப்பனர் என்று.